பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி தோக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற இருநூத்தி பதிமூணாவது நிகழ்ச்சியிலே உலகத்திலே மனிதனுக்கு ரெண்டு தடுப்பு இருக்கிறது, அந்த ரெண்டு தடுப்பு எது என்று உங்களிடத்திலே கேட்டிருந்தேன். பலரும் நல்ல தகவல்களை அனுப்பியிருந்தீர்கள், முயற்சி எடுத்திருந்தீர்கள். ஏன்னா குறிப்பாக அனஸ்குட்டின் ஒரு சகோதரர் மிக நெருக்கமாக பதிலை கூறியிருந்தார். ஒன்று உலக அறிவு, மற்றொன்று நான் என்ற அகம்பாவம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். தென்காசியிலிருந்து ஒரு சகோதரியும் நம்ம இன்னொரு சகோதரியும் எனக்கு சில விஷயங்களை அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் கிட்டத்திலே அதை பற்றிய சொல்லு தற்பெருமை அந்த மாதிரி அவர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். பதிவு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரக்கல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக, அவர்களுக்கு பேரருள் பாலிப்பானாக, அவர்கள் முயற்சியை மேல்மேலும் அதிகப்படுத்துவானாக என்று நான் துவா செய்கிறேன். அதே போன்றுதான் நான் சென்ற நிகழ்ச்சியிலே பெருமானாரை பற்றி குறிப்பிடும்போது ஒரு பெண்மணி பெருமானாரை உபசரித்தார்கள். அப்படி உபசரித்த அந்த பெண்மணி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லும் பொழுது நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் எல்லாம் நீரிலிருந்து வர்ற வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகன்று விட்டார்கள் என்று சொன்னேன். இது குறித்து விளக்கமாக நம்ம விவரித்து சொல்ல வேண்டும் என்று சில அன்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அப்போ அதுக்கு அதற்காக நாம் சில விஷயங்களை நாம் தெரிந்து, அதாவது நம்முடைய மூலம், நம்முடைய படைப்பு எங்கிருந்து தோக்குகிறது தோங்குகிறது என்பதை பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து திருக்குரான் வந்து தன்னுடைய இருபத்தஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது திருவசனத்திலே ஆஹ் இப்படி குறிப்பிடுகிறான். நீரிலிருந்து மனிதனை படைத்தவன் படைத்தவன் அவனே, பின்னர் உறவு முறைகளை ஏற்படுத்துகிறான். அவர் படைத்தது எங்க மூலப்பொருள் என்றால் தண்ணீரை, நீர், நீர் பொருள் தானே, நம்மளுடைய மூல நீர் தானே, கட்டி பொருளா இல்லையே. ஏன்னா தாயிடமிருந்து வந்ததாக இருந்தாலும் தந்தையிடமிருந்து வந்ததாக இருந்தாலும் பிசு பிசுன்னு ஒட்டக்கூடியது தானே. அதுல தாங்க நம்ம எலும்பு சதை நம்ம உடம்புல உள்ள அங்க அவயங்கள்லாம் ரகசியமா நுட்பமா இருந்தது. அப்போ தண்ணியில இருந்து நீர்ல இருந்தா எல்லா படைப்புகளும் அப்படிதான் இருக்கு. ஆஹ் இருட்டுல தான் நம்ம கடந்தோம், தாய் வயிற்றுல இருட்டுல இருந்து போய் தான் அந்த வெளிச்சத்தை நம்ம பாக்குறோம். எல்லா படைப்புகளும் இருட்டுல இருந்தாங்க வெளிச்சத்துக்கு வருது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஆமா, அல்லாஹ் தாலா இருட்டுல வச்சுதான் வெளியே வெளிச்சத்துக்கு அனுப்புறான். அது முட்டையா இருந்தாலும் அது இருட்டுக்குள்ளதானே இருக்கு குஞ்சு. உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம புரிஞ்சுக்கணும் எல்லா விஷயத்தையும், சரியா? அதன் பின்பு புகாரிலே புகாரி ஹதீஸ்லேயும் இது சம்பந்தமாக பெருமானார் நிறைய குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் ஒருமுறை மக்களிடத்திலே சகாபாக்களிடத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஆஹ் அவர்கள் உலக துவக்கம் முடி முடி துவக்கத்திலிருந்து யுகம் யுகம் முடிவு நாள் அழிவு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் முழுதும் பேசியிருக்காங்க. ஏன்னா இது மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஹதீஸ்ல வருது. மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல உமர் கத்தாப் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, யாவோ இருந்தவங்க நாங்க நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம், நினைவில் இல்லாதவர்கள் மறந்து விட்டார்கள். அவர் ஒரு விஷயத்தை கூட ரசூல்லா உடல்ல. அந்த அளவுக்கு அறிவு அல்லாஹ் ரசூல்லா கொடுத்துருக்காங்க. மகத்தான அறிவுங்க. எப்படி உலகம் தோன்றியது, எப்படி உலகம் இறுதி, எப்படி அதனுடைய முடிவு எப்படி இருக்கும், ஏன்னா இப்படி அதை என்னென்ன நடக்கும் உலகத்துல அதெல்லாம் அவங்க அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க என்று இது அறிவு. உமர் கத்தாப் ரலியல்லாஹு நிறைய ஹதீஸ் அதிகரிக்கிறது இல்லை, அவங்க குறையதான். அது மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த விஷயம் வருது. அல்லாஹ் மட்டுமே இந்த உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடி அந்த முப்பது முப்பத்தொன்னு தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பு அல்லாஹ் அல்லாஹுவே இருந்தான், வேறு எதுவுமே இல்லை. அவனது அரியணை தண்ணீரில் மீது இருந்தது. இங்க வந்துருச்சா? நீரிலிருந்து வந்தவன் ரசூல்லா எதுக்கு சொன்னாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப எல்லாமே நீரில் இருந்து அல்லாஹ் படைக்கிறான். இது குறித்து நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுல என்ன, நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அழகா சொல்றாங்க. நீர் இல்லாம எந்த ஒரு உயிர் இயக்க முடியாது. உம் எப்படி சுவாசம் முக்கியமோ அது மாதிரி நீர் முக்கியம். இங்க ஒழுக்குன்னு சொல்றது வந்து மழையை சொல்றாங்க. நம்ம தண்ணி ஒழுகும் போது ஒழுக்கு உழுதுன்னு சொல்றோம்ல, சொட்டு சொட்டா உழுது இல்ல, வானில இருந்து தண்ணி உழுது இல்ல. அப்போ நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வான் இன்றி அமையாது ஒழுக்கு. அப்போ வானம் வந்து வானம் இருக்கிறதுனால தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? கீழே இருந்து மேல போகுது, ரொட்டேஷன் ஆகுது, திருப்பி மழையா பொழியுது. இது இறைவனுடைய ஒரு தத்துவம் இல்ல. அப்ப நீரை கொண்டுதான் எல்லாம் என்ன செய்யறான், இந்த பிரபஞ்சம் இயக்கித்து கொண்டே இருக்கான், அந்த பூமியை இயக்கிக் கொண்டே இருக்கான். அப்ப வானம் அதுக்கு ஒரு சாதனமா இருக்குது. அதை தான் சொல்றாங்க. வானம் இல்லைன்னா மழை இல்லை இல்லையா, அதுனா அமையாது. அப்ப நீரின்றி உயிரும் அமையாது, ஆஹ் உலகமும் சுழலாது. ஏன்னா அதே நேரத்துல அந்த வானத்திலிருந்து மழை வரலன்னாலும் பெரிய சங்கடமாயிடும். அந்தந்த நேரத்துல எப்படியோ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல. இளநீர் தான் உண்ட நீரை தலையால் தருவது போல பூமியிலிருந்து உண்ட நீரை திருப்பி தந்துருது இல்ல. கடல்ல இருந்து எடுத்தாலும் சரி, பூமியில இருந்து எடுத்தாலும் சரி, அந்த நீரை அந்த எவ்வளவு எடுத்ததோ அதை நமக்கு தந்துக்கிட்டே தானே இருக்குது. அதை தான் வள்ளுவரும் சொல்லுகிறார்கள். மற்றொரு விஷயம் நான் சொன்னதை பத்தி சிலர் கேட்டாங்க. இந்த நொயம் அவர்கள் என்ன நபிகள் நாயகத்திட்ட வந்தாங்க, இஸ்லாத்தை இந்த அகல் யுத்தத்துல நடந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்கள் அவர்களுக்குள்ளே பிரிவினையை, அவங்களுக்குள்ள மனசு ஒற்றுமையா இல்லாம ஒரு ரெண்டு பேரையும் பிரிச்சிருங்க, ரெண்டு எதிரி சேர்ந்துட்டாங்க, ஒரு பெரிய ஆபத்து. அப்போ அந்த அந்த ஹிக்மத்தை நான் செய்யலாமான்னா தாராளமா நீ என்ன விரும்புறீரோ அதை செய்யுங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இது யுத்தத்துல எல்லாம் தர்மங்க. இது எதிரியை பலகீனப்படுத்தினா தானங்க ஜெயிக்க முடியும் இல்லையா? ஏன்னா இவங்கள்ட்ட அந்த அளவுக்கு பெரிய இராணுவ படையெல்லாம் இல்லை. ஏன்னா அகலை கட்டி தற்காத்துக்கு தற்காப்புக்கு இருக்காங்க. அகல் போர் ரசூல்லா கல்லை வயிற்றுல கட்டியிருந்தாங்க, சகாபாக்கள் கட்டியிருந்தாங்க, உணவு சரியா வரல. அந்த நிலையிலையும் அவங்க போரிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளவு பெரிய சிறப்பு. ஆஹ் அப்ப அந்த நோயம் நீங்க நினைச்சதை செஞ்சுக்கிடுங்கன்னு சொன்ன உடனே அவர் நேரா பனு குரைராங்கிற அவங்க அந்த அவங்கள்ட்ட போய் பனி குரைசாங்கிற யூத மதினா ஒட்டி வாழ்ந்தவர்கள் ரசூல்லாவோட உடன்படிக்கை செஞ்சிருந்தாங்க. இவங்க குறைசிகள் அங்கிருந்து போர் தொடுக்க வந்தவுடனே அந்த உடன்படிக்கையை முறித்து விட்டு குறைசிகளோடு சேர்ந்து கொண்டார்கள் ரசூலுல்லாவை எதிர்ப்பதற்கு. அதாவது ரசூலுல்லாவே அந்த முஸ்லிம்களையும் ஜெயிப்பதற்கு சேர்த்து கொண்டார்கள். இப்ப இந்த ரெண்டு பேரையும் பிரிக்கணும். என்ன சொன்னாரு, என்ன செய்யணும்? நோயம் நேரா அந்த அந்த பனு குறைஷா அவர்களுடைய தலைவர், அவங்களுக்குலாம் தெரியும், அவர் கொஞ்சம் ப்ராப்ளமான இருந்திருக்கு, அவங்களுக்கு தெரியும். என்ன எதுக்கு வந்தீங்க நோயம்? நான் ஒரு முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்கேன், அதை நான் சொன்னேன், ஆனா நீங்க ஒரு சத்தியத்தை காப்பாற்றணும், கடைசி வரைக்கும் அதை வெளியிடக்கூடாது, சரியா? அப்படின்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பா நாங்க என்ன மாதிரி ஒரு ரகசியத்தை கொண்டு வந்திருக்கீங்க, நாங்க சொல்ல போறோம், கண்டிப்பா சொல்ல மாட்டோம், நீங்க சொல்லுங்க. அப்படியா? இப்ப என்ன இருந்தாலும் குறைஷிகள் முகமது ஒருவேளை முகமது குறைஷிகளை ஜெயித்து விட்டால் உங்களுடைய நிலைமை என்ன யோசித்தீர்களா? அவர்கள் ஏதாவது உங்க பின்வாங்கி ஓடிவிட்டா உங்க நிலைமை என்ன? அதுக்காண்டி என்ன செய்யுங்க, அந்த போர்ல வெற்றி கிடைக்கும் வரை ஒரு நாலஞ்சு குறைசிகளை நீங்க என்ன செய்யுங்க, பிணையமா வச்சுக்கிடுங்க உங்ககிட்ட, அது புடி இருக்கும் உங்களுக்கு. நான் சொல்றது சரிதானான்னு கேட்டாரு. ஆமா ஆமா சரியா தான் தெரியுது அப்படின்ட்டு மனசுல வச்சுக்கிட்டாங்க. இது எந்த காரணத்தை கூட நீங்க சொல்லிடக்கூடாது. சரி சொல்ல மாட்டாங்க. அடுத்து நேரம் அபுசுஃபியான்ட்டே போனாங்க. அபு சுஃபியான்ட்டே போய், அவர் தானே தளபதி அங்க, அவங்கள்ட்ட போனாங்க. அபுசுஃபியான் அவர்கள் என்ன நோயம், என்ன விஷயம், நான் ஒரு முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்கேன், ஆனா அதை வெளியே சொல்றதுக்கு எனக்கு முடியாது, அதை நீங்க ரகசியத்தை பாதுகாத்தா நான் உண்மை சொல்றேன் அப்படின்னு. கண்டிப்பா போர் நேரத்துல ரகசியம் வருது பெரிய விஷயம், நீங்க சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா இதை யார்ட்டையும் வெளியே சொல்ல மாட்டோம் அப்படின்னு அந்த நோயம்கிட்ட உத்தரவாதம் கொடுத்தவங்க அவங்க சொன்னாங்க. நான் கேள்விப்பட்டேன் சில விஷயங்கள், நீங்க என்னதான் நீங்க குறைசிகள் போயிட்டு அவங்களுக்கு புடிமானம் இல்லைன்னு, அதோடு இல்லை, ஒருவேளை நாங்க செய்த உடன்படிக்கையை முறித்தது தவறுதான், நாங்க என்ன செய்யறோம், ஒரு நாலஞ்சு குறைசிகளை பிடிச்சி முகமதே உங்கள்கிட்ட தந்துடுறோம், நீங்க நினைச்சதை செஞ்சுக்கிடுங்க அவங்கள, ஆனா இந்த உடன்படிக்கையை மீற மீற மீறிட்டோம்ல, அதை பத்தி எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு தூது அனுப்பியிருக்காங்க முகமதுக்கு. அதனால நாலு நாலஞ்சு பேரை கேட்பாங்க, எச்சரிக்கையா இருங்கன்ட்டார். அதே மாதிரி அங்க இருந்து என்ன ஆளு இவர் சொன்னதை வச்சு பனு குறைஷாக்கள் வந்து கேட்கறாங்க, ஒரு நாலு பேரை கொடுங்க யுத்தம் முடிகிற வரைக்கும், இல்லைன்னா நாங்க சண்டை பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா, நொயம் சொன்னது சரியா போச்சேன்னு சொல்லிட்டு அபு சுஃபியானும் குறைஷிகளும் சிந்திக்கிறாங்க, சரியா தான் சொல்லியிருக்காரு நோயமு, நாலு பேரை கேட்காங்க, கொடுத்தா ஆபத்து, நாலு பேரையும் மோம அவங்கள்ட்ட விட்டு கொடுத்துடக்கூடாது நபிகள் நாயகத்திட்டன்னு சொல்லி அவங்க யோசிக்கும் போது பனு குறைஷாக்கள் சொன்னார்கள், நீங்கள் அந்த நாலு வரை தராத வரை நாங்கள் யுத்தத்தை தொடங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அது அப்படி நிக்குது, பெண்டிங்ல நிக்குது. திடீர்னு ஒரு மழையும் காற்றும் அடிச்சுது, அந்த படையெல்லாம் குறைசி படைகள் ஓடி போச்சு. ஏன்னா பனு குறைசாக்களை பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதப்படியே என்ன தண்டனை வேணுமோ அதை கொடுத்தார்கள். அது நீண்ட வரலாறு. நான் எதுக்கு சொல்றேன்னா, யுத்தத்துல சில தந்திரங்கள் செய்வதை நம்ம பொய்யா எடுக்கக்கூடாது. அப்படி சிலர் தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க, அறிஞருங்கிற போர்வையில தப்பா பேசுறாங்க. எச்சரிக்கையா இருங்க அவங்கள்ட்டெல்லாம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் பேசியதில்லை என்பதை அவர்கள் வாழ்நாளிலே சொன்னதில்லை. அந்த மா அவங்க உண்மையின் உறைவிடங்க. என் நபி சத்தியத்தின் இருப்பிடம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபி வந்து சத்தியத்தின் இருப்பிடம். சத்தியம் இல்லைன்னா நபிக்கு எப்படிங்க குர்ஆன் வந்து இறங்கியிருக்கான்? ஆஹ் சைத்தான் தாங்க பொய்யன், சைத்தானை ஃபாலோ பண்றவங்களும் பொய்யன். அதனால எந்த விதத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறாக பேசுபவர்கள்கிட்ட உங்க சவகாசத்தை நம்ம வச்சுக்கிட கூடாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? அதனால பெருமானார் அந்த மாதிரி ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டா இருந்திருக்காங்க பலரும் இந்த உலகத்துல. பெரிய பெரிய வல்லுநர்கள், மைக்கேல் ஹெச் ஹார்ட் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பார்த்து பிரமித்து போனார். நம்பர் ஒன் இடத்தை கொடுத்தாரு. அவர் ஒரு கிறிஸ்தவர் தான். எதுக்கு சொல்றேன்னா, அவங்கெல்லாம் வரலாறு படிக்கிறாங்க, பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் படிச்சு பாராட்டுறாங்க. நம்மால் படிச்சுட்டு எங்கடா இருக்கு அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாத பேசுறாங்க. பெரிய ஆபத்துங்க சமுதாயத்துக்கு. சமுதாயத்தை கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள். நான் ஒரு சமுதாயத்தை சொல்லல, எல்லா சமுதாயத்திலையும் இது நடக்குதுங்க. பாவம் அந்த மக்களை தனித்தனியா பிரிச்சு, நீ வேற, நீ இந்த கொள்கை, அவன் அந்த கொள்கை, இந்த கொள்கை, அவங்களை எல்லாம் பலகீனப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அதுல இருந்து எல்லா சமுதாயத்தையும் காப்பாற்றணும். எல்லா சமுதாயம் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம சமுதாயம் ஒற்றுமையா இருக்கணும். ஒருவருக்கு ஒருவர் உடன்பா ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவர் அனுசரித்து வாழணும். அப்ப நம்ம நாடு எங்கேயோ போயிடும் இல்லையா? அதுதான் முக்கியம். அது உண்மையா வந்து உண்மையான ஞானங்கிறது ஒருவரை ஒருவர் மனிதர்கள் அனுசரிக்கிறது. ஏன்னா நம்ம இந்த விஷயத்துல நம்ம ஆஹ் வாசி யோகத்துல மிக முக்கியமான சில கருத்துக்கள் குறித்து குரான்ல இருக்கு. ஏன்னா எப்படி இருக்குன்னா, ஞானம் நிறைந்த குரான் மீது சத்தியமாக நல்லா சொல்றோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம்ங்கிறோம். அப்ப குரானே ஒரு மிகப்பெரிய ஞான பொக்கிஷம். அப்போ அந்த வாசி யோகத்துக்கு அதானங்க ஞான பொக்கிஷம் இல்லையா? அது நிறைய விஷயங்கள் இருக்கு. போக போக நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவேன். இப்போதைக்கு அப்போ அந்த ஞானம் நிறைந்த குரான் மீது சத்தியமாக நல்லா சொல்றது, பெருமானாருக்கு எவ்வளவு ஞானம் இருந்திருக்குங்க. இருந்தாலும் ஞானிகளை கண்ணியப்படுத்துறதுக்கு அல்லாஹ் தாலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்தவர்கள், என்னோட நினைவு சரியாக இருக்குமானால் ஏறக்குறைய ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த ஒரு ஞானிக்கு ஒரு சாப்டர், அதாவது ஒரு அதிகாரத்தையே கொடுத்துருக்கான். முப்பத்தொன்னாவது அத்தியாயம் என்று நான் நினைக்கிறேன்.
லுக்மானுல் ஹக்கீம், ஹஸ்ரத் லுக்மானுல் ஹக்கீமை பத்தி தலைப்பே அந்த சூறாக்கே லுக்மானுல் ஹக்கீம், லுக்மான்னே வந்திருக்கு. அப்படின்னா அந்த ஞானிக்கு அல்லாஹ் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்க. இன்றைக்கு ஞானின்னா முகம் சுளிக்கிறான் நம்மாளு. ஞானிகள் ஆதா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து உக முடிவு காலம் வரைக்கும் இருப்பாங்க. நபிமார்கள் அன்றைக்கு ஆத ஆத நபிகிட்ட தொடங்கி ரசூல்லாவோட முடிஞ்சு போச்சு. ஆனா ஞானிகளை கொண்டு நபிமார்களுடைய அந்த கருத்துக்களை அல்லாஹ் பாதுகாப்பான். அஞ்ஞானிகளை கொண்டு பிரிச்சு தான் வைப்பான். அஞ்ஞானிகள் பாருங்க, எப்பவும் பாரு பிரிச்சு பிரிச்சு பேசுவான், சேர்த்து பேச மாட்டான். சேர்த்து பேசுறவன் தான் ஞானி, பிரித்து பேசுறவன் அஞ்ஞானி. எந்த மதத்துல இருந்தாலும் சரி, நம்ம எல்லாம் ஒண்ணுப்பா, ஒற்றுமையா இருங்கப்பான்னு சொல்றான்னா அவன் அவனை நீங்க நம்ம என்ன செய்யலாம், அவனை ஆதரிக்கலைங்க. நல்ல மனசுல வச்சு பாருங்க. இப்போ குரான்ல அல்லாஹ் தஆலா சில ஞானிகளை பத்தி பேசியிருக்கான். அப்படி பேசப்பட்டதுல வந்து நபி இல்ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அவங்களுக்கு நபிக்குள்ள அந்த பல நபிமார்களை அவங்க கண்டிருக்காங்க வாழ்க்கையில. மிகப்பெரிய மருத்துவ நிபுணர், ஆஹ் அவங்கள பத்தி தனியா ஒரு சாப்டர் பேசுவோம். அவர்கள் சொன்ன உபதேசத்தை தன் மகனுக்கு, தன் அருமை மகனுக்கு சொன்ன உபதேசத்தை அல்லாஹ் அந்த திருக்குர்ஆனிலே வைத்திருக்கிறான். அதுதான் வாசி யோகத்தினுடைய அடிப்படையாகவும் இருக்கிறது. அது பத்தி நம்ம பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். என்ன சொல்றான்னா, நான் அந்த முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்றான், நம்ம என்ன செய்தோம், லுக்மானுக்கு ஞானத்தை திட்டமாக நாமே கொடுத்தோம். ஒரு ஞானிக்கு ஞானத்தை நான் தான் கொடுத்தேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஞானிகளை மதிக்கணும்லங்க. ஆஹ் ஞானிகளை மதிக்கணும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மகத்தான ஞானி. ஆமா, ஞானி தானேங்க, அவங்க நபி கிடையாது இல்லையா? நபியினுடைய ஒரு தாயார் மிகப்பெரிய ஞானி. அவங்களுக்கு அந்த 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 சூழ்நிலையில் அந்த காலகட்டத்தில் விளையாத வள வர்க்கங்களை எல்லாம் என்ன கொண்டு அல்லாஹ் கொடுத்தான். அந்த மாதிரி ஞானி. அதே மாதிரி நம்ம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பல்கீஸ் ராணியினுடைய சிம்மாசனத்தை எடுத்து வந்த அந்த வேதம் அறிந்த அந்த அறிஞர் இருக்காரே, அவர் மகத்தான ஞானி. கண் சிமிட்டு நேரத்துக்குள்ள கொண்டு வந்து கொடுத்தாங்க இல்லையா? அது எப்படிங்க சாத்தியம்? அல்லாவை தன்னதாக்கி கொண்டவர்களுக்கு எல்லாம் சாத்தியமாயிடும். அல்லாஹுவை நெருங்கி அல்லாஹுக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் சா என்ன செய்வான், அதை நான் அவங்க நினைச்சபடி நினைச்சதை அல்லாஹ் தாலா அதை நிறைவே நிறைவேற்றி தருவான். ஏன்னா அப்படிப்பட்ட அந்த விஷயத்துக்கு இப்போ லுக்மான் ஹக்கீமை பத்தி அல்லாஹ் சொல்ல சொல்ல போறான் அந்த அத்தியாயம். இதுதாங்க வாசி யோகத்தினோட அடிப்படை. இது இருந்தாதான் வாசி யோகம் கட்டுப்படும் நமக்கு. இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நமக்கு மன பேதலிப்பு இருக்காது, மன சிதைவு இருக்காது, மன அழுத்தம் இருக்காது, மன அங்கங்க ஓடாது. சரியா? அப்போ ஒரு சில விஷயங்கள் எப்படின்னா, உள்ளத்தை ஆடாம வைக்கிறதுக்கு சில ஞானிகள்கிட்ட போய் சில முர்ஷிதுகள்கிட்ட போய் சில சேகுமார்கள்ட்ட போய் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இந்த மூச்சை சரி பண்றது மூலம் மனசை சரிப்படுத்த முடியும். மனசை அங்கங்க ஓடாம பண்ண முடியும். நீங்க இயல்பாகவே மனதை சரிப்படுத்த தெரிய ஞானம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது என்ன சாத்தியமாயிடும் வாசியோகம். அல்லது அந்த பயிற்சியின் மூலம் தெரிந்து கொண்டு வாசியை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனதை கட்டுக்குள் வைக்க முடியும். இதுதான் தேரி, சிம்பிள் தேரி. பெரிய பிரமாதம்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா நம்ம அதை பத்தி கவனம் செலுத்தல, கனு கவனம் செலுத்துவதற்கு முயற்சிக்கிறதும் இல்லை. முயற்சி பண்ணுங்க, தற்காலிகமானதுங்க. அந்த ரெண்டு உலகத்தினுடைய ரெண்டு தடுப்பு என்னன்னு நான் விடை சொல்லணும்ல. அது என்ன விடைன்னா, உங்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பையும் பின்னால் ஒரு தடுப்பையும் நாம் ஏற்படுத்தி விட்டோம். அதில் அவர்கள் அவ அதிலே அதை கொண்டு மூடி விட்டோம்னா அவன் அதிலே மூழ்கி போயிட்டான். அவனுக்கு சிந்திச்சு பார்க்க உண்மையை வழங்க முடியாதுன்னு எல்லாம் முடிக்கிறான்ல. அது என்னன்னா, முன்னால இருக்கிற உலகம் வந்து முன்னால இருக்கிற தடுப்பு வந்து உலகம். ஒரு மனிதன் உலகம்தான் நிலையான பா நிலையானது என்று எண்ணி அவன் செயல்படும் போது பாருங்க, அவன் எண்ணம் அவன் செயல் பூரா எக்கச்சக்கமா இருக்கும். உலகத்துக்குள்ள என்னென்ன சேர்க்கணுமோ அத்தனையும் சேர்ப்பான். பத்து தலைமுறைக்கு சேர்ப்பாங்க. ஆனா அவர் அனுபவிக்க இருப்பாரான்னு சொல்ல முடியாது. அப்போ உலகம் ஒரு தடுப்பா இருக்கு, கவனமா இருங்க. அது மாறிடும். நேரம் வரும்போது நம்மளை தட்டி விட்டுரும். ஏன்னா அதுக்கப்புறம் ஐயோ அம்மானாலும் முடியாது. அது மிகப்பெரிய தடுப்பு முன்னால் இருக்கு. பின்னால் இருக்க தடுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு. உடம்பு உடம்புனுடைய சுகத்துக்காக நம்ம பாடுபடுறது இருக்கு இல்லையா, அது ஒரு தடுப்பு. இந்த ரெண்டு இது நிலையானது நினைக்கக்கூடாது, உலகத்தையே நிலையானதுன்னு நினைக்கக்கூடாது. ரெண்டே நிலையானதுன்னு நினைச்சா அவனுடைய வாழ்க்கை செயல்பாடுகள் எல்லாம் அத்துமீறி இருக்கும். அத்துமீறிய துன்பம் இருக்கும், அத்துமீறிய கவலை இருக்கும். அவர் எங்க இருந்து ஞானத்தையும் திருக்குறானையும் நபியையும் வழங்க முடியும்? <laughs> என்ன ம் ரொம்ப கஷ்டம். அப்போ உலகம் தற்காலிகமானது, இந்த உடம்பும் தற்காலிகமானது. இப்படி நினைக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் அவனுக்கு ஒரு பொறுமையை கொடுப்பான். சில விஷயங்கள் அவருக்கே தோன்றும். ஏன்னா அவர் தன்னை வந்து ஒரு ஒரு ரொம்ப மெருகூட்டி கொள்வார். இறைவனுக்கு நெருக்கமான என்னென்ன விஷயங்களோ அதெல்லாம் ஈஸியா செஞ்சிருவாரு. அந்த நம்ம உடம்பு நிலையானது உலகம் நிலையானதுன்னு பாடுபடக்கூடியவங்களுக்கு <laughs> இதெல்லாம் சொன்னா புரியாது. அப்ப போப்பா அவனுக்கு பிழைக்க தெரியலன்றுவாங்க நம்மள, புரியுதா? ஆனா உலகமும் வேணும், இந்த உடம்பும் வேணும். அதுக்கு உரியதை கொடுக்கணும், தேவையானது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாயிடும். உலகத்தை அளவுக்கு மீறி நேசிக்க கூடாது, இந்த உடம்பு சுகத்தையும் அளவுக்கு மீறி நேசிக்க கூடாது. அளவோடு இருக்கணும், நடுநிலையோடு இருக்கணும். நம்மளை பார்த்து அல்லாஹ் நடுநிலை சமுதாயங்கிறான் இல்லையா, எல்லாத்துலயும் ஒரு நடுநிலை நடுநிலையை கடைபிடிக்கணும். என்ன அதை பத்தியும் நம்ம லுக்மான் தன் மகனுக்கு சொல்றாங்க, நடுநிலையோடு நடந்து கொள் அப்படின்னு. ஏன்னா இதுதாங்க வாசியோகத்தின் அடிப்படை. ஒண்ணு, நம்ம சில பயிற்சிகள் மூலம் மனதை கட்டுப்படுத்தி நம்ம அந்த மாதிரி ஆயிட முடியும். அந்த மாதிரி நடப்பது மூலம் இயல்பாகவே நமக்கு வாசி கட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அல்லாஹ் நாடினால். ஏன்னா அது எல்லாருக்கும் அமைய பெறாது. யாரோ எத்தனையோ லட்சத்துல கோடியில ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி இறைவன் கொடுக்கலாம், மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இதனால இப்ப ருக்மான் ஹக்கீம் என்ன சொல்றாங்க, ஏன்னா அல்லாவே அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்ததா சொல்றான். அப்ப ஞானிகளை என்ன செய்யணுங்க, மதிச்சு நடக்கணும். ஏதாச்சும் ஒரு இடத்துல நாற்பது பேர் இருந்தா ஒரு ஞானி இருப்பாருன்னு நான் நான் படிச்ச ஞாபகம் இருக்கு. அப்ப ஞானிகள் இல்லாம அந்த உலகத்தை எல்லாம் இயக்கலைங்க. நபிமார்களுடைய அந்த குரானையும் ஹதீஸையும் உளப்பூர்வமாக எடுத்து நடக்கக்கூடியவர்கள் ஞானிகள். அவர்கள் மக்களுக்கு அதிலிருந்து நல்லதை எடுத்து போதிப்பார்கள். ஏன்னா அவர்கள் தான் அவருக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பார்கள். நபிமார்களுடைய கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் பாதுகாப்பா இருப்பாங்க. பணத்தை வாங்கிட்டு அது இஷ்டத்துக்கு பேச மாட்டாங்க. புரியுதா? பணம் அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. யாருக்கு? ஞானிகளுக்கு. அதையும் சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்து லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு லுக்குமான் தம் மகனுக்கு அவர் ஒரு நல்ல உபதேசம் செய்கின்ற நிலையில், என்னுடைய அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் என்று கூறிய நேரத்தை நினைவு கூறுகிறார். ரசூலுல்லாஹ் நினைவு கூற சொல்றான். அப்படியே பாரு. ஏன்னா அல்லாஹ்வை பத்தி அறிவு, அல்லாஹ் யாரும் பார்க்கல இல்ல, அதுக்கு ஏதாவது இணை வச்சிடக்கூடாது, அதுதான் மிகப்பெரிய அநியாயம், அக்கறம் அக்கிரமம் இல்லையா? ஆஹ் அப்போ அல்லாஹ் வந்து ஒரு மகா தூய்மையானவன், நுட்பத்திலும் நுட்பமானவன், அவனுக்கு நீ இணை வச்சிடாதப்பா, அப்படி வச்சுட்டா அது பெரிய அநியாயம் ஆயிடும்னு சொல்றாங்க முதல்ல. ரெண்டாவது, மனிதனுக்கு அவனுடைய பெற்றோரை பேணுவது பற்றியும் நாம் உபதேசித்தோம். அவனுடைய தாய் பலவீனத்திற்கு மேல் பலவீனமாக வயிற்றில் அவனை சுமந்தாள். அவனுடைய பால்குடி மரத்தல் இரண்டு ஆண்டுகளில் ஆகும். எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்துவாயாக, என் பக்கம்தான் உன் மீளுதல் இருக்கிறது என்று உபதேசித்தோம். பாத்தீங்களா, வந்துருச்சா பாயிண்ட்? என்ன சொல்றான் அல்லான்னா, எப்பா எனக்கு நீ கட்டுப்பட்டு என்ன புரிஞ்சுக்கிட்டியா அப்படியா? அல்லாஹ் வந்து நீ எனக்கு இணை வைக்கல தான், அடுத்து உன் பெற்றோர் இணை வைக்காம இருந்துட்டு நீ பெற்றோருக்கு தொ தொந்தரவு கொடுத்துறாதப்பா, உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, உன்னுடைய மூத்திரம் பீயெல்லாம் செமந்து நீ சிறு பிள்ளையில பண்ண அட்டகாசத்தெல்லாம் பொறுத்து உன்னை வளர்த்து தோல்ல போட்டு ஆளாக்குனதுக்கு அப்புறம் அவங்கள நீ உசா உதாசீனப்படுத்திடாதப்பா, அது மிகப்பெரிய கேடு, அல்லாஹ்க்கு பிடிக்காத விஷயம். அப்ப அடுத்து சொல்றோம் அல்லாஹ் என்ன மாதிரி, ரெண்டாவது அந்த வாசத்தை பாருங்க. என் அதாவது எனக்கும் சொல்றான் முதல்ல, உன்னுடைய பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்துவாயாக. அப்ப ரெண்டு விஷயத்த மிக கவனமா பார்க்கணும். ஏன்னா ஏன்னா நீ என் பக்கம் தான் நிலையா நீ உலகத்துல இருக்க போறது இல்ல, உன் உடம்பு நிலையா இருக்க போறது இல்ல, இந்த ரெண்டு தடுப்பையும் நீ உடைச்சிட்டு வரணும், என் பக்கம் வாங்கிறான் அல்லாஹ். <laughs> ஏன்னா என் பக்கம் தான் உன் மீளுதல் இருக்கிறது என்று நாம் உபசே உபதேசித்தோம். எதை பற்றி உனக்கு அறிவு இல்லையோ அதனை கொண்டு எனக்கு நீ இணை வைக்குமாறு உன்னை அவ்விருவரும் உங்க பெற்றோர்கள் இருந்து இறைவனுக்கு இணை வைக்குமாறு சொன்னான்னா அதை நீங்க கேட்க வேண்டியது இல்லைன்னு நல்லா சொல்றான். ஏன்னா ஏன்னா அருமை மகனே, நிச்சயமாக அது நன்மையோ தீமையோ கடுகின் வித்தளவு இருந்தாலும் இன்னும் அது ஒரு பாறைக்குள்ளோ அல்லது வானங்களிலோ அல்லது பூமியிலோ இருந்தாலும் அல்லாஹ் அதனை வெளிப்ப வெளிக்கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் நுண்ணறிவுள்ளவன், செய்திகள் அனைத்தையும் நன்கு அறிந்தவன். பார்த்தீங்களா, நம்ம செய்யற செயல் எதுவுமே அல்லாஹ்வின் பார்வையை விட்டு, அந்த கண்காணிப்பவன் பார்வை பார்வையை விட்டு அது அகலாது. நீ எங்க ஒளிஞ்சு போய் செஞ்சாலும் சரிதான், பாறைக்குள்ள போய் செஞ்சாலும் சரிதான், பாலைவனத்துல இருந்து செஞ்சாலும் சரிதான், இருட்டுக்குள்ள இருந்து செஞ்சாலும் சரிதான், வெளிச்சத்துல வச்சு செஞ்சாலும் சரிதான், அல்லாஹ் எல்லாத்தையும் நுண்ணறிவாளன் தெரிஞ்சுக்கிடுவான். அவனுக்கு அந்த ஆற்றல் இறைவன் இருக்கு, பயந்து நடந்துக்கோ, அப்ப யாருமே இல்லைன்னு எந்த அநியாயத்தையும் செஞ்சிடாத அப்படின்னு இதுக்கு அர்த்தம். என் அருமை மகனே, தொழுகையை நீ கடைபிடிப்பாக, நன்மையை ஏவுவாயாக, தீமையை விட்டு தடு விட்டும் மக்களை தடுப்பாயாக. ரெண்டு விஷயம், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். தீமையை தடுக்க வரமாட்டாங்க, ஏன்னா தீமையை தடுத்தா அவனை அடிச்சு போடுவான் நம்மள, அப்ப நமக்கு சேதம் வரும்ல. அதனால நன்மையை மட்டும் ஏவனா போதுங்க, தீமை தன்னாலே போயிடுவாங்க. அது எப்படிங்க போவோம்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முடிஞ்சால் உன் கரத்தால் தடு, என்ன ரெண்டாவது முடியலன்னா வாயால் தடு, மூணாவது ஒரு அக்கிரமத்தை தடுக்க முடியல மனசால அவன் செய்யறது அநியாயம் பால்ட்டு அதை விட்டு ஒதுங்கு, இது ரொம்ப பலகீனமானதுன்னு சொன்னாங்க ஈமான்ல. ஏன்னா அப்ப நன்மையை ஏவி நன்மையான விஷயத்த சொல்லணும், தீமையப்பா அதை செய்யாதப்பா நல்லது இல்லப்பான்னு அவன்கிட்ட சொல்லணும். அவன் நம்மளை கோவிப்பானா பகைச்சிக்கிடுவான்ல நம்ம பார்க்க கூடாது. தீமைனா தீமைன்னு சொல்லுங்க, நன்மைனா நன்மைன்னு சொல்லுங்க, அதான் முக்கியம். அதான் வாசி யோகத்தின் அடிப்படை நான் சொல்லிட்டு வர்றேன், சரியா? அப்போ என்னுடைய மகனே, தொழுகையை நீ கடைபிடிப்ப. தொழுகைங்கிறது இபாதத்தை, இறைவனுக்காக வேண்டி செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை ஒழுங்கா செய்யுங்க. ஏன்னா நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. தீமையை தடுப்பதன் மூலம் உனக்கு ஏதாவது துன்பம் துன்பது துன்பத்தின் மீது உன்னை போட்டுட்டா நீ அப்ப என்ன செய், பொறுமை கொள், பொறுமை கொள்வாயாக. நீ தீமையை தடுக்கும் போது சும்மா சாதாரண ஒண்ணு முத்தம் கொடுக்க மாட்டாங்க, உனக்கு பெரிய சங்கடம் வரும். அது பொறுமையா பொறுத்துக்கோ, ஏன்னா பொறுத்துக்கோ. இது காரியங்களில் உறுதி, இதுதான் செயல்களிலே மிக உறுதியானது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன என்ன சொன்னாங்க? கொடிய ஒரு அரசன் முன்னால நீ செய்யறது அக்கிரமம்னு சொல்றானே, அவர் பெரிய ஈமான்தாரி. அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா அதான் காரியங்களில் உறுதியானது. அப்படி பேசலாம், யாருன்னு பார்க்க கூடாது. அவர் செய்த தப்பா இதமா சொல்லுங்க, தப்புங்க, நீங்க அப்படி செய்யாதீங்க அப்படின்னு நம்ம தடுக்கணும். ஆஹ் நல்லது செய்தா அவரை வரவேற்கணும், பாராட்டணும். இது ரசூல்லாவோட சுன்னத்துங்க. இல்ல அப்போ நம்ம பாராட்டுறது இல்லை, அவனை என்ன நம்ம பாராட்டுறது? அவன் யாரு? அவன் ஒழுங்கா ஓதி படிச்சா இருக்கான், ஏதோ பேசுறான் அப்படின்னு பாராட்ட மாட்டாங்கங்க. நீங்க ஏதாவது மெசேஜ் அனுப்புனா அதை கண்டுக்கிட மாட்டாங்க. பெரிய பெரிய அறிஞரா இருப்பாங்க, ஒரு ரிப்ளை தர மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம பெருசா எடுக்கக்கூடாது, நம்ம அனுப்பிக்கிட்டே தான் இருக்குங்க. ஏன்னா அவங்கள பெரிய இடத்துல இருக்காங்கல்ல, ரிப்ளை கொடுத்தா அவங்க குறைஞ்சு போயிடுவாங்கல்ல. இப்படிலாம் நடக்குது நம்ம வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பணக்காரருக்கு ஒரு வகையான கை கொடுப்பாங்க, ஏழைகளுக்கு ஒரு வகையா கை கொடுப்பாங்க. அதெல்லாம் இங்க சொல்றாங்க. அடுத்து நான் வர்றேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய நேசரா?
ஆ இவங்களாம் அறிஞர்களா? ஆளை பார்த்து சலாம், தன் கோஷ்டிக்கு ஒரு சலாம், கோஷ்டி இல்லாதவருக்கு ஒரு சலாம், இப்படியெல்லாம் பிரிச்சு பார்க்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு அறிஞர்கள் தோற்றத்தில் இருக்கின்ற அறியாதவர்கள். அப்படிதான் நம்ம எடுக்கணும், யாரையும் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. சரியா? அடுத்து இன்னும் பொறுமை கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பி விடாதே. ஆஹ் பெருமை ஆ பெரிய ஆளு இவன் என்ன அவனை பார்த்து அவனை பார்த்து பார்க்காத மாதிரி திரும்பிட்டு போவாத. எல்லா மனுஷர்கிட்டையும் பொதுவா நடந்து பழகு. ஏன்னா திரும்ப பூமியில் கர்வம் கொண்டு நடக்காது. நடக்கும்போதே அந்த சா வேஷ்டி அதுவும் நான் யார் தெரியுமாங்கிற மாதிரி நடக்காதப்பா. எல்லாம் தட்டி அடிச்சோம்னா கீழே விழுந்தா எந்திக்க மாட்டேன். ஏன்னா பூமியில் கர்வமாக நடக்காதே, நிச்சயமாக அல்லாஹ் பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் நேசிக்க மாட்டான். இறைவனுக்கு பிடிக்காத இந்த கர்வம், பெருமை இதெல்லாம் பிடிக்காது. அல்லாஹ் இதுல இருந்து நம்மளை காப்பாற்றணும். அல்லாஹ் தாலா அந்த ஒரு நியாமத்தை நம்மளுக்கெல்லாம் தரணும். இது கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் அதை பாக்கியமாக்கி வைக்கணும், எனக்கும் அதை பாக்கியமாக்கி வைக்கணும். கர்வம் தாங்க நம்மளை அல்லாஹ் விட்டு தூரமாக்குது. ஆஹ் பெருமை, பொறாமை இதெல்லாம் நம்மளை அல்லாஹ் விட்டு தூரமாக்குது. எவரையும் நேசி இந்த மாதிரி கர்வம் கொண்டவர்களும் நேசிக்க மாட்டான்பா, ரொம்ப கவனமா இருந்துக்கிடுங்க. உன்னுடைய ந நடையில் நடுநிலையை கடைபிடிப்பாயாக. என்ன செய்யணும்? நடக்கும்போது வேகமாகவும் தடாபுட்டா நடக்காம, ரொம்ப ஸ்லோவா நடக்காம மீடியமா நடுநிலையோடு போ, கடைபிடிப்பாயாக. உன்னுடைய சப்தத்தை தாழ்த்தி கொள்வாயாக. ரொம்ப பலமாலாம் பேசிடாதப்பா, இறைச்சி பேசிடாத. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பா சொல்றாங்க, ஆஹ் என்ன இந்த கொக்கென்று சிரிப்பாங்கல்ல, குள்ளென்று சிரிப்பாங்கல்ல, இந்த சிரிப்பொன்றும் சிரித்த வெடி சிரிப்பொன்றும் சிரித்தார் இல்லைன்னு பெருமானாரை பார்த்து சொல்லும் போது அப்பா இருபத்தி நாலு சிப்பத்துகள்ல ஒரு சிப்பத்தை சொல்லுவாங்க. என்ன வெடிச்சிரிப்பொன்றும் சிரித்தார் இல்லை சிரிக்காங்கல்ல, அது அல்லாஹ் மறந்த சிரிப்புன்னு அப்பா சொல்றாங்க. இந்த சிரிப்பு ரசூல்லா வாழ்க்கையில வரவே இல்லை. வெடிச்சிரிப்பு சிரிச்சிருக்காங்க, புன்னகை, பற்கள் தெரியும் பே சிரிச்சிருக்காங்க, அதெல்லாம் சிரிக்கலாம். அப்போ அல்லாஹ் மறந்த சிரிப்பு சிரிக்க கூடாதுங்கிறது ஞானிகள் நமக்கு சொல்லித்தர விஷயம். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா சப்தத்தை தாழ்த்தி கொள்ப்பா, மெதுவா பேசுப்பா. ஏன்னா உலகத்துல நிச்சயமாக சப்தங்களில் மிக வெறுக்கத்தக்க ஆஹ் வெறுக்கத்தக்கது கழுதையின் சத்தமா. கழுதை சத்தம் போட்ட மாதிரி சத்தமா பேசாதீங்க, நிதானமா பேசுங்க, இடத்துக்கு தக்கன பேசுங்கிறது. இதெல்லாம் அல்லாஹ் தாலா அதுல பன்னெண்டுல ஆரம்பிச்சு பன்னெண்டுல அவங்கள பத்தி சொல்லிட்டு பத்தொன்பதுல வரைக்கும் இந்த அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத, ஏன்னா ஆஹ் இது மனிதனுக்கு அவனுடைய பெற்றோர் இதெல்லாம் சொல்றான்ல லுக்மான் ஹக்கீம் நல்ல உபதேசம் பதிமூணுல இருந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்றான், பத்தொன்பது வரைக்கும் சொல்றான். நீங்களும் ஃப்ரீயா இருக்கும்போது இதை எடுத்து படிங்க. ஆஹ் அது அது குறித்து ஆலோ அது குறித்து ஆய்வு செய்யுங்கள். அது அதெல்லாம் நம்மள்ட்ட இருந்தாதாங்க நம்மள்ட்ட என்ன வரும், <laughs> வாசியம் தன்னாலே கட்டுப்படும்.